ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இன்றைக்கி கோதுமை அல்வா எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நான் கோதுமை எடுத்து 1.5 கப் எடுத்து ஊற வச்சுக்கிறேன். தண்ணியில் நல்லா நைட் ஃபுல்லாக ஊறிச்சு. பாருங்கள், நல்லா ஊறிருக்கு. அதை அரைச்சி எடுத்துட்டு அதிலேருந்து பால் மட்டும் நம்ம தனியாக எடுத்துக்கலாம். பால் மட்டும் வடிகட்டி எடுத்துக்கிறேன். பால் மட்டும் தனியாக வடிகட்டி எடுத்தாச்சு. அதை நான் ஒரு நாள் நைட் ஃபுல்லாக வச்சுட்டு காலையில் அது மேலே இருந்த தண்ணியெல்லாம் எடுத்துகிட்டு அடியில் இருந்த பால் வரைக்கும் எடுத்து நம்ம அல்வா செய்யலாம். பாருங்கள், பால் எவ்வளோ கிடச்சிருக்குன்னு. எனக்கு 2.5 கப் பால் கிடச்சிச்சு. பால் நல்லா திக்காக இருக்குது பாருங்கள். சர்க்கரை போட்டு கேரமல் ரெடி பண்ணிக்கிறேன். அரை கப் சுகர் போட்டிருக்கேன். சிம்மில் வச்சுட்டு லைட்டாக கிண்டி விடுங்க. ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அதில் பால் அளந்து ஊற்றிக்கலாம். பால் ரொம்ப திக்காக இருக்கிறதுனால சீக்கிரமாக கட்டி ஆயிடுச்சு. ஒரு டம்ளர் பால் நான் ஊற்றிக்கிறேன். பால் ரொம்ப திக்காக இருந்ததுனால சீக்கிரமாக கட்டிடுச்சு மாவு. நீங்கள் கொஞ்சம் தண்ணி கலந்துக்கோங்க. கலந்துட்டிங்கன்னா உங்களுக்கு சரியாக வந்துடும். அப்படியே சுகர் போட்டுக்கிறேன். 2.5 கப்பு பால் நான் யூஸ் பண்ணேன். அதே மாதிரி 2.5 கப் சுகரும் யூஸ் பண்ணிட்டேன். சேமாக போட்டுக்கிட்டேன். நல்லா கிண்டி விடுங்க. நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்து நல்லா கிண்டி விட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா சாஃப்டாக வந்துடும். அல்வா நல்லா சூப்பராக வந்துடும். அப்படியே கைவிடாமல் கிண்டிகிட்டே இருங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். முந்திரி போட்டுக்கோங்க. திராட்சை சேர்த்துக்கிறேன். நல்லா கிண்டி வந்துடுச்சு. ரெடி ஆயிடுச்சு அல்வா. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள்.
எங்கள் வீட்டுக்கு ஒருத்தவங்க வந்திருந்தாங்க. அவங்கக்கிட்ட டேஸ்ட் பண்ணுறதுக்காக நான் கொடுத்துருந்தேன். நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. நான் கூட ட்ரை பண்ணுறேன்னு சொன்னாங்க. உங்களுக்கும் பிடிச்சிருந்தா நீங்களும்.